தமிழ் தகவல் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெளியிடப்பட இருக்கிற சூழ்நிலையில் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்கம் சார்பில் வந்துட்டு ஒரு அதிகாரப்பூர்வ ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு என்னென்ன முக்கியமான தகவல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுக்கான முடிவுகள் மற்றும் விடைத்தாள் நகல், அதாவது copy of the answer script, அதாவது உங்களுடைய விடைத்தாள் இருக்கு இல்லையா, நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஆன்சர் ஷீட்டுக்கான காப்பி, அதனுடைய நகல் மற்றும் ரீடோட்டலிங் மறுகூட்டல், அதற்கான விண்ணப்பம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது குறித்து முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய தகவல்லாம் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இதில் வந்துட்டு +2 மாணவர்கள் ஆன்லைனில் வந்துட்டு எப்படி ரிசல்ட்டை செக் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக தெரியும். இதில் வந்துட்டு உங்களுக்கு தெரியாத புதிய தகவல் என்ன அப்படின்னா, உங்களுடைய விடைத்தாளுடைய நகல், அதாவது காப்பி ஆஃப் the answer ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. அதே போல் மறுகூட்டல் விண்ணப்பம், அதாவது ரீடோட்டலிங்கான அப்ளிகேஷன் எப்படி விண்ணப்பம் பண்ணுறது அப்படிங்கிறதான் இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு முழுமையாக புரியாமல் போகலாம். இது மார்ச் மாதம் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணாக்கர் மற்றும் தனி தேர்வுகளின் தேர்வு முடிவுகள் அது வந்துட்டு எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19/4/2019 காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட தேர்வு முடிவில் ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு 3 வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த www.tnresults.nic.in ஒரு வெப்சைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் 1 and 2, இது www.dge1.tn.nic.in, அடுத்து www.dge2.tn.nic.in. இந்த 3 வெப்சைட்லேயும் வந்துட்டு நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் உங்களுடைய தேர்வு முடிவுகளை செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக பள்ளிகளில் தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்கள் மற்றும் தனித்தேர்வர்கள், அதாவது ஏற்கனவே தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாமல் மறுபடியும் நடைபெற்ற மார்ச் மாதம் 2019க்கு அப்ளை செய்த தனித்தேர்வுகள் இருவருமே வந்துட்டு இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த 3 வெப்சைட்டில் தங்களுடைய தேர்வு முடிவுகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களுடைய பதிவு எண், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் பிறந்த தேதி, மாதம், வருடம் அதனை பதிவு செய்து தேர்வு முடிவினை மதிப்பெண்களுடன் கீழ் குறிப்பிட்ட இணையதளத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ இணையதள வசதி இல்லை அப்படிங்கிறவங்க பள்ளி மாணாக்கர் தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் மதிப்பெண்களுடன் கூடிய தேர்வு முடிவினை அறிந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் ஸ்கூலில் வந்துட்டு நீங்கள் எந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுனா அந்த ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் பார்த்து உங்களுடைய முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அதே போல் பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக தேர்வு முடிவு அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட ஸ்கூலில் இந்த உறுதிமொழி படிவம் வந்துட்டு ஃபில்அப் பண்ணும்போது உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு அப்போ வந்து எந்த மொபைல் நம்பர், அதாவது கைபேசி எண்ணை வந்து குறிப்பிட்டிருக்கீங்களோ அந்த எண்ணுக்கு உங்களுடைய தேர்வு முடிவுகள் மதிப்பெண்களுடன் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் தனித்தேர்வர்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் பொழுது வழங்கிய கைபேசி எண்ணிற்கு தேர்வு முடிவுகள் குறுஞ்செய்தியாக SMS அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது தனியாக அப்ளை செய்து தனி தேர்வர்கள், அதாவது ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு அவங்க ஆன்லைனில் வந்துட்டு அப்ளை பண்ணும்போது அவங்க என்ன மொபைல் நம்பர் கொடுத்தாங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு அவங்களுக்கு தேர்வு முடிவுகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மார்க் ஷீட்ஸ், அதாவது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க் ஷீட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து வழங்கப்படும் அப்படின்னா 20/4/2019 அன்று காலை 9 மணி முதல் 26/4/2019 வரை இந்த நாட்களுக்குள்ள நீங்கள் வந்துட்டு தனித்தேர்வுகளாக இருந்தால் நீங்கள் எந்த தேர்வு மையத்தில் எழுதுனீங்களோ அல்லது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய பள்ளியில் போய் தலைமை ஆசிரியர் வழியாக இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் 24/4/2019 அன்று காலை 9 மணி முதல் 26/4/2019 வரையான நாட்களில் நீங்கள் உங்களோட மார்க்கை நீங்கள் ஆன்லைன்லேயே இங்கே குறிப்பிட்டுள்ள வெப்சைட் www.dge.tn.nic.in என்ற வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த மேலே குறிப்பிட்டுள்ள நாட்களில் உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸை நீங்களே டவுன்லோட் செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா 20ஆம் தேதி வந்துட்டு ஆன்லைனில் உங்கள் ஸ்கூலில் போனீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 24ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னா 24ஆம் தேதி நீங்கள் உங்களோட ஸ்கூலில் போயிட்டு உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதே போல் விடைத்தாள் நகல் மற்றும் மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்கும் முறை, அதாவது உங்களுடைய தேர்வு முடிவு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய விடைத்தாளின் நகல் மற்றும் உங்களுடைய தேர்வு எழுதிய விடைத்தாளுக்கான மதிப்பெண்ணுக்கு மறுக்கூட்டல், அந்த இரண்டுக்கும் நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறித்து அவங்க இந்த செய்தி குறிப்பு வெளியீட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த விடைத்தாள் நகல் மற்றும் மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும் தனித்தேர்வுகள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வாயிலாகவும் 22/4/2019, அதாவது திங்கட்கிழமை முதல் 24/4/2019 புதன்கிழமை வரை வந்துட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதாவது உங்களுக்கு நீங்கள் எழுதிருக்க ஆன்சர் ஷீட்டோட காப்பி மற்றும் வந்துட்டு ரீடோட்டலிங் அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்வர்கள் தங்களது விடைத்தாளில் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுக்கூட்டல் செய்ய வேண்டுமா? அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்து வெளிவந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய விடைத்தாளில் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுக்கூட்டல் செய்ய வேண்டுமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம கீழே பார்க்கலாம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடைத்தாளில் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுக்கூட்டல் செய்ய வேண்டுமா என்பது குறித்து தெளிவாக முடிவு செய்து கொண்டு அதன் பின்னர் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விடைத்தாளின் நகல் பெற்றவர்கள் மட்டுமே விடைத்தாள் மறுமதிப்பீடு கோரி பின்னர் விண்ணப்பிக்க இயலும். அதாவது இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடைத்தாளோட நகலை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிக்கலாம் அல்லது விடைத்தாளுக்கு மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்கலாம்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, விடைத்தாளின் நகல், அதாவது நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஆன்சர் ஷீட்டோட காப்பி அல்லது அப்படின்னா ரீடோட்டலிங், ரெண்டுக்கு தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் விடைத்தாளோட நகலை வந்துட்டு வேணும்னு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தான் அதன் பின்பு விடைத்தாளை மறுமதிப்பீடு செய்ய நீங்கள் விண்ணப்பிக்க இயலும் சொல்லியிருக்காங்க. அதாவது விடைத்தாளை மறுமதிப்பீடு செய்ய கோரும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஆன்சர் ஷீட்டை வந்துட்டு ரீவேலுவேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணக்கூடிய வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக விடைத்தாள் நகலை பெறுவதற்கு நீங்கள் விண்ணப்பம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விடைத்தாளின் நகல் கோரி விண்ணப்பிப்போர் அதே பாடத்திற்கு மதிப்பெண் மறுக்கூட்டலுக்கு தற்போது விண்ணப்பிக்க கூடாது. அதாவது உங்களுடைய இந்த எக்ஸாம் ஆன்சர் ஷீட்டை வந்துட்டு நீங்கள் காப்பி வந்து கேட்குறவங்க அதே சப்ஜெக்ட்டுக்கு ரீடோட்டலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடைத்தாளை நகல் பெற்ற பிறகு அவர்கள் மறுக்கூட்டல் அல்லது மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும். நீங்கள் வந்துட்டு விடைத்தாளோட நகல், அதாவது உங்களோட எழுதியிருக்கக்கூடிய ஆன்சர் ஷீட்டோட காப்பி வந்துட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு விடைத்தாளுடைய மறுக்கூட்டல், அதாவது ரீடோட்டலிங் அல்லது விடைத்தாளை வந்துட்டு மறுபடியும் நீங்கள் திருத்துவதற்கு, அதாவது ரீவேலுவேஷன், ரெண்டுக்குமே வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டுகளை முக்கியமாக பார்த்துக்குங்க. இதை பற்றி புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு புரியாததுக்கு நான் உங்களுக்கு திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் விடைத்தாள் நகல் காப்பி ஆஃப் ஆன்சர் ஸ்கிரிப்ட் பெறுவதற்கான கட்டணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பாடத்திற்கும் 275 ரூபாய். அதாவது உங்களுடைய நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய விடைத்தாளோட காப்பி, ஆன்சர் ஷீட்டோட காப்பி வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் ரூபாய் 275 ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மறுக்கூட்டல் ரீடோட்டலிங், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் பாடத்திற்கு மட்டும் 305 ரூபாய். அதாவது உயிரியல் பாடம் எழுதியிருப்பவர்களுக்கு 305 ரூபாயும், ஏனைய பாடங்கள் அதை தவிர மற்ற பாடங்கள் எழுதியிருக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் 205 ரூபாயும் வந்துட்டு அவங்க அந்த கட்டணமாக செலுத்தணும்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பணம் வந்துட்டு எப்படி செலுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த முறையை வந்து சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் நகல் மற்றும் மறுக்கூட்டலுக்கான கட்டணத்தை விண்ணப்பிக்க உள்ள பள்ளியிலேயே பணமாக செலுத்த வேண்டும். நீங்கள் வந்துட்டு உங்கள் ஸ்கூல்லையே அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டணமாக செலுத்திக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நம்பரை வைத்துக்கொண்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் அவங்களோட விண்ணப்ப எண்ணை வந்துட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் எதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ விடைத்தாளோட நகலோ அல்லது ரீடோட்டலிங், அதாவது மறுக்கூட்டல் வந்துட்டு செய்திருப்பதற்கான அந்த இது உங்களுடைய பேப்பர் அல்லது ரீடோட்டலிங்கான மார்க் வந்துட்டு உங்களுக்கு அதில் தெரிவிக்கப்படும் சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னென்னா அதோட அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் பின்னால் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதில் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் 12வது 12th exam எழுதிவிட்டு இந்த தேர்வு முடிவுக்காக வெயிட் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.